வணக்கம், சீயோன் ஆட்டோ கன்சல்டிங். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா படா தோஸ்து i3 2022 model வண்டி. வண்டி பாருங்கள், ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. வண்டி ஒரிஜினல் கிலோமீட்டரில் இருக்குது. நீங்கள் வண்டி ஃபுல்லாக செக் பண்ணிட்டு கூட வண்டி எடுத்துக்கலாம். வண்டியில் பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. வண்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த செலவுமே கிடையாது. வண்டியில் டயர்லேருந்து பாருங்கள் எல்லாமே தெளிவாக இருக்கும். அதே மாதிரி உள்ளே இன்டீரியர் பார்த்தீங்கன்னா காரோட சூப்பராக இருக்கும். உள்ளே பாருங்கள் ஃபேன் இருக்குது. அதே மாதிரி உள்ளே எல்லாமே இருக்குது. உள்ள எக்ஸ்ட்ரா சீட் கவர் போட்டிருக்கு, ஸ்பீக்கர்லாம் வச்சுருக்காங்க. உள்ள டாப் இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் எக்ஸ்ட்ரா வேலையெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க, இன்டீரியர் ஒர்க்கு. தொட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் புது தொட்டி ஆட்டமே இருக்குது. வண்டி பாருங்கள், தொட்டி குவாலிட்டி மட்டும் பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. தொட்டி என்ன குவாலிட்டியில் இருக்குங்கிறது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் தொட்டி எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லி. ரொம்ப ஹெவியாக போட்டிருக்காங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் எதுவும் எக்ஸ்ட்ரா வந்து ஹெவி பண்ணணும் அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உள்ளே பாருங்கள், தொட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. தொட்டியில் பாருங்கள் எந்த டேமேஜுமே கிடையாது. உள்ளேயும் நீங்கள் எடுக்கிறீங்களா, வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணி ஓட்டினீங்கன்னா போதும். டயர்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு தெளிவாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு i3 model. இந்த வண்டியில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எஃப்சி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் புதுசாகவே போட்டு கொடுத்துடலாம். உங்களுக்கு இன்சூரன்ஸும் போட்டு கொடுத்துட்றேன், எஃப்சியும் இருக்குது, வண்டியில் டயர் எல்லாமே இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணால் போதும். அது இல்லாமல் நீங்கள் இந்த வண்டி எடுக்கிறீங்களா, நீங்கள் இப்போ லேட்டஸ்ட் வண்டியாக எடுக்கிறோம், இவ்வளோ கைப்பணம் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ண வேணாம். நானே உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துட்றேன். அதே மாதிரி நீங்கள் இந்த வண்டிக்கு ஒரு 70 ரூபா ரேஞ்சுக்கு கை பணம் போட்டிங்கன்னா போதும், மீதி லோனும் பண்ணி கொடுத்துட்றேன். புது வண்டி இவ்வளோ ஃபெசிலிட்டியோட யாருமே உங்களுக்கு பணம் பண்ணித்தர மாட்டாங்க. நம்மக்கிட்ட பண்ணித்தரோம். நேரில் வந்து பாருங்கள், 22 வெறும் ஒரே ஓனர் தான்.